வணக்கம், புதிய தகவலுடன் இணைஞ்சிருக்கும் நான் உங்கள் Sasi. இந்த விடயத்தில் நாங்கள் பார்க்க போகிற விடயம் வந்து வரி தொடர்பான ஒரு விடயம் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் காணப்படுகின்ற புதிய வரி ஒன்று, அதாவது ஏற்கனவே இருக்கிற வரி ஒன்று மறுசீரமைக்கப்பட்டிருக்கு அல்லது திருத்தி அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அதற்கு முன்னதாக நான் உங்களுக்கு வரி தொடர்பான சிறிய ஒரு இன்ட்ரடக்ஷனை கொடுத்துட்டு நான் இந்த விடயத்துக்குள்ள, அதாவது இலங்கை அரசாங்கத்தினால் மாற்றி அமைக்கப்பட்ட இந்த வரி தொடர்பான விடயத்தை வழங்கலாம் என்று இருக்கிறோம். ஒரு வரியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாட்டில் அறவிடப்படுகின்ற வரியானது இரண்டு வகையாக நாங்கள் பிரதானமாக வகைப்படுத்திக் கொள்ளலாம். ஒன்று வந்து நேர்வரி மற்றும் நேரில் வரி என்று சொல்லுவோம். இந்த நேர்வரியை பற்றி நாங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி, நான் கதைக்கப்படுற டாபிக் வந்து நேர்வரி தான். ஸோ நேர்வரியை பார்க்கறதுக்கு முன்னுக்கு நான் நேரில் வரி தொடர்பான சிறிய ஒரு இன்ட்ரடக்ஷன் உங்களுக்கு தந்துடுவார். இந்த சிறிய இன்ட்ரடக்ஷன் என்ன சொல்ல போறோம்னு சொன்னால், நேரில் வரி என்று சொல்றது எதுக்காக அறவிடப்படுறது என்று சொன்னால், பொருட்கள் சேவைகளுடைய நுகர்வின் மீது அறவிடப்படுறது தான் இந்த நேரில் வரி. அதாவது ஒரு நாட்டினுடைய இறுதி குடிமகன், நாட்டினுடைய பொதுமக்கள் தங்களுடைய நாட்டில் இருக்கின்ற பொருட்களை நுகர்வு தேவைக்காக கொள்வன செய்கின்ற போதும், தங்களுடைய தேவைக்காக சேவைகளை நுகர்கின்ற போதும் இந்த வரியானது அறவிடப்படும். அதாவது நுகர்வுன்னு சொல்லிக்க பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வாங்குகின்ற உங்களால் தொற்றுக்கூடிய பொருட்களுக்கு அரசாங்கத்தினால் அறவிடப்படுகின்ற வரிகளாக இருக்கும். இந்த வரிகளில் பிரதானமாக இருக்கிறது வெட் வரி, அதாவது வேல்யூ அடட் டேக்ஸ்ன்னு சொல்லுவோம். பொருட்கள் சேவைகளின் மீது கூட்டப்பட்ட வரியாக இந்த வரி காணப்படும். இது தொடர்பான மேலதிக விளக்கங்கள் எதிர்வரும் வீடியோக்களில் நான் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். அதாவது வரி தொடர்பான புள்ள விளக்கம், வரி நீங்கள் ஒரு வருமான வரி உத்தியோகத்தராக வர வேண்டுமென்றால், அல்லது நீங்கள் வருமான வரி தொடர்பான புல் விளக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், IRD income tax department தொடர்பான விடயங்கள் தெரிஞ்சிருக்கணும் என்று சொன்னால் தொடர்ந்து என்னுடைய Sasi slvlogs இணைந்திருங்கள். நிச்சயமாக அது தொடர்பான வீடியோ நான் உங்களுக்கு as soon as நான் உங்களுக்கு வெளியிட காத்திருக்கிறோம். இங்கே நான் சொல்ல போகிற விடயங்களை வந்து நேர் வரியை பற்றி கதைப்போம். நேர் வரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த நேர் வரி எதற்காக அறவிடப்படுறதுன்றதை சரியாக விளங்கிக் கொள்ளணும். நாங்கள் எங்களுடைய சொத்துக்கள் மற்றும் உங்களுடைய முதலீடுகள் மீது அறவிடப்படுகின்ற வருமானங்கள் மற்றும் சொத்துக்கள் மற்றும் முதலீடுகள் மீது அறவிடப்படுகின்ற வரி தான் இந்த நேர் வரியாக இப்போ கொண்டிருக்கிற இந்த புதிய வரியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சீர்திருத்தப்பட்ட வரியாகும்.
இலங்கையில்
அதாவது கலால் வரி மாற்றியமைக்கப்பட்டிருக்குது. பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வந்து வாகனங்களுடைய இறக்குமதிகளுக்கான அனுமதிகள் வழங்கப்பட காத்திருக்கு.
இந்த வாகனங்கள்
வாகனங்களோட இறக்குமதியின் போதுதான் இந்த கலால் வரி மாற்றியமைக்கப்பட்டிருக்குது. இந்த கலால் வரி மாற்றியமைக்கப்பட்டதன் அடிப்படையில் உங்களுடைய நீங்கள் இறக்குமதி செய்கின்ற அல்லது நீங்கள் வாங்குகின்ற வாகனங்களுக்கான கலால் வரியானது பின்வருமாறு அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது உங்களுடைய வாகனம் ஒன்று 600 சிசிக்கு உட்பட்டதாக இருக்கின்ற போது நீங்கள் அதற்காக புதிய கலால் வரியாக செலுத்த வேண்டிய தொகை வந்து 16,50,000 ரூபாயாகவும், உங்களுடைய வாகனம் நீங்கள் இறக்குமதி செய்யப்படுகின்ற இந்த புதிய வாகனமானது பெறுமதி நீங்கள் இறக்குமதி செய்கின்ற இந்த புதிய வாகனமானது 1000 சிசிக்கு உட்பட்டதாக இருக்கின்ற போது அதற்கான வரியாக நீங்கள் 24,50,000 ரூபாயும், உங்களுடைய புதிய வாகனத்தின் இறக்குமதியினுடைய போது அதனுடைய பெறுமதி 1500 சிசிக்கு மேற்பட்டதாக அல்லது 1500 சிசியாக இருக்கின்ற போது அதற்கான பெறுமதியாக நீங்கள் 66 லட்சம் ரூபாயும் வருமான வரியாக கலால் வரி அடிப்படையில் செலுத்த வேண்டியதாக காணப்படும். உண்மையிலே கலால் வரி செலுத்தினால் நாங்கள் இந்த 66 லட்சம் ரூபாய் அல்லது வந்து 500 சிசிக்கு 600 சிசிக்கு உட்பட்டதாக நீங்கள் வாங்க 16 லட்சம் ரூபாய் 50,000 ரூபாய் கட்டினால் காணுமான்னு சொன்னால் இல்லை. உங்களுக்கு விளங்கிக் கொள்ளணும். நீங்கள் ஒரு சரியான விடயம் என்றால் வாகன இறக்குமதியில வந்து 4 வகையான வரிகள் அறவிடப்படுது. இந்த 4 வகையான வரிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவதாக சொல்லப்படுற வரி தான் இந்த கலால் வரி. இந்த கலால் வரியை தவிர்த்து விசேட இறக்குமதி வரி என்று ஒன்று அறவிடப்படுது. இந்த விசேட இறக்குமதிக்கு மேலதிகமாக செஸ் வரி என்று ஒரு வரி அறவிடப்படுகிறது. இந்த செஸ் வரிக்கு மேலதிகமாக CIF என்ற வரி ஒன்று அறவிடப்படுகிறது. இதில் 18% வரி அறவிடப்படும். இந்த 4 வரிகளுடைய கூட்டின் அடிப்படையில தான் உங்களுக்கான மொத்த வாகனத்தினுடைய பெறுமதி தீர்மானிக்கப்படும். இறக்குமதி செலவுகள் மற்றும் நேரடியான இறக்குமதி, போக்குவரத்து செலவுகள், கொண்டு வர செலவுகள், ஷிப்பிங் காஸ்ட், எல்லா எக்ஸ்பென்ஸையும் சேர்த்து தான் உங்களுக்கான வாகனத்தினுடைய விலையை ஒன்று தீர்மானிக்கப்படும். அப்போ இந்த வாகனத்தினுடைய விலையை தீர்மானிக்க இந்த 4 வகையான வரிகள்ல மிக முக்கியமாக இப்போ வந்திருக்கிற இந்த கலால் வரியுடைய மாற்றம் மிக முக்கியமான செல்வாக்கு செலுத்தும். அதாவது கலால் வரியுடைய மாற்றம் எப்படி வந்திருக்குன்னு சொன்னால், நீங்கள் இறக்குமதி செய்கின்ற உங்களுடைய வாகனத்தினுடைய பெறுமதி அடிப்படையில் அன்றி நீங்கள் இறக்குமதி செய்கின்ற வாகனத்தின் உற்பத்தி திகதியை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வருமான வரி, இந்த கலால் வரி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நீங்கள் இறக்குமதி செய்கின்ற வாகனம் இறக்குமதி செய்கின்ற திகதியிலிருந்து 10 வருடங்களுக்கு உட்பட்ட உற்பத்தி திகதி, அதாவது பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு நீங்கள் இறக்குமதி செய்கின்ற வாகனம் ஒன்றின் உற்பத்தி திகதியானது 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி 1ஆம் திகதிக்கு உட்பட்டதாக இருக்குமா இருந்தால், அதாவது 10 வருடங்களுக்கு உட்பட்டதாக இருக்குமா இருந்தால் உங்களுக்கு இந்த கலால் வரி சேர்க்கப்படும். அப்ப இதுல எப்படி என்று சொன்னால், ஏற்கனவே இருந்த கலால் வரியினுடைய பெறுமதியில, அதாவது வீதம் வந்து 200 வீதமாக அறவிடப்பட்ட கலால் வரியானது தற்பொழுது 300 வீதமாக அதிகரிக்கப்படும். 100 வீதம் எக்ஸ்ட்ரா அதிகரிக்கப்பட்டிருக்கு. அதாவது 200 வீதத்துல இருந்த வரி எங்க வந்திருக்குன்னா 300 வீதமாக மாற்றம் அடைஞ்சிருக்கு. அப்ப இந்த 300 வீத மாற்றம் நான் ஏற்கனவே சொல்லப்பட்ட ஏனைய 4 வரிகள், 3 வரிகள், இறக்குமதி, விசேட இறக்குமதி இப்போதான வரிகள், உங்களோட செஸ் வரிகள், இது இல்லாமல் உங்களுடைய CIF என்று சொல்லப்படுகின்ற அந்த கஸ்டமர் இறக்குமதி செய்யப்படுகின்ற விதிக்கப்படுகின்ற 18 வீதமான வரி, இந்த வரியும் சேர்த்து பிளஸ் லாபம், உற்பத்தி செலவுகள், அது தொடர்பான நேர் மற்றும் நேரில் செலவுகள், டிரெக்ட் எக்ஸ்பென்ஸாக இருக்கலாம், இன்டைரக்ட் எக்ஸ்பென்ஸ் ஓவர் ஹெட்ஸாக இருக்கலாம், இதெல்லாம் சேர்த்தான் புதிய வாகனத்தின் விலை தீர்மானிக்கப்படும். எனினும் ஒரு வாகனத்துக்கான விலை, உதாரணமாக ஒரு வெகனாராக இருக்கலாம், ஒரு நிஷானாக இருக்கலாம், நீங்கள் எந்த வகையான வாகனத்தை வாங்குறன்றோ அது தொடர்பான விலை இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை. வாகன இறக்குமதி ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னரே இது தொடர்பான வாகனங்கள் தொடர்பான புதிய விலைகள் அறிவிக்கப்படும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. எனினும் இது தொடர்பான இன்னொரு விளக்கத்தை நான் சொல்லிட்டு போகணும். அதாவது இது ஒரு எதிர்கூறலாக இருக்கும். வாகன இறக்குமதி ஏற்படுகின்ற போது இலங்கையுடைய டொலர்ஸுடைய கையிருப்பானது ஒரு குறைவடையக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். ஆகவே அதற்கான மாற்று வழிகள் சரியாக திட்டமிடப்பட்டு டொலர்ஸ் அவுட்ஃப்ளோ போய் டொலர்ஸ் நாட்டை விட்டு வெளியில போகின்ற போது அதே வகையில் டொலர்ஸ் நாட்டுக்குள்ள வருகின்ற சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொள்வது மிக முக்கியமாக இருக்கும். அவ்வாறு இல்லாத சந்தர்ப்பத்தில் எதிர்காலத்தில் டொலர்ஸுக்கான கையிருப்பின் அளவு குறைவடைய சந்தர்ப்பம் இருக்கு. அதாவது ஒரு நாட்டினுடைய டொலர்ஸ் இன்ஃப்ளோ வந்து அதிகமாகவும் டொலர்ஸ் அவுட்ஃப்ளோ வந்து ஃபண்ட் வெளியில போற அந்த அவுட்ஃப்ளோ வந்து குறைவாகவும் இருக்கின்ற போது எங்களுடைய கையிருப்பு அதிகரிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கூடவா இருக்கு.
எனவே
அது தொடர்பான ஒரு விளக்கத்தினையும் அது தொடர்பான அவதானத்தினையும் அவதானமும் இருக்க வேண்டியது மிக முக்கியமானதாக இருக்கும். நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய ஸ்திரத்தன்மையானது இந்த டொலர்ஸ் கையிருப்புல தங்கி இருக்குது. ஏனைய இப்பொழுது இடம்பெறுகின்ற அரசியல் மாற்றங்கள், அரசினுடைய புதிய புதிய பிரச்சனைகள், புதிய புதிய விடயங்கள் வந்து கொண்டிருக்குது, புதிய புதிய அறிவிப்புகள் வந்து கொண்டிருக்கு, அதற்கு எதிர்ப்புகள் வந்து கொண்டிருக்குது. இவைகள் எல்லாம் சேர்ந்து இந்த வாகன இறக்குமதியின் மூலம் அரசு வீழ்ச்சியடைய, பொருளாதாரம் வீழ்ச்சியடைவதற்கான சந்தர்ப்பங்களும் ஏற்படலாம். அவ்வாறு ஏற்படுமா இல்லையா என்பதை தொடர்ந்து அவதானத்தில் இருங்கள்.
விடயங்களும்.
வரி தொடர்பான ஏனைய ஏதாவது புதிய அப்டேட்ஸ் வந்த அது தொடர்பான அப்டேட்ஸ்கள் மற்றும் வழிகாட்டல்கள், கல்வி தொடர்பான விடயங்கள், பொழுதுபோக்கு விடயங்களுக்கு நீங்கள் இணைந்திருங்கள் Sasi slvlogsஉடன். நன்றி.